கர்த்தருடைய பிரசன்ன மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. எனக்கு பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு அழகான ஒரு ஆசீர்வாதம் மிகப்பெரிய ஒரு நன்மையை உண்டாக்கக்கூடியது, மிகப்பெரிய ஒரு இரக்கத்தை கொடுக்கக்கூடியது. கர்த்தருக்கு பயப்படுதலெல்லாம் இந்த வாரத்தில் நம்ம பார்க்கிறோம். நான் உங்களுக்கு சொல்கிற இயேசுவின் நாமத்தினால ஆண்டோடைய அந்த அன்பு பிரசன்னம் கூட இருந்து மிகப்பெரிய ஒரு நன்மையாலும் இரக்கத்தாலும் நிரப்பணும் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கையில் அவங்க நினச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம், நான் கர்த்தருக்கு நூற்றுக்கு நூறு பயப்படுகிறேன் என்று நம்பிட்டு உட்காந்துருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. சில நேரத்தில் சத்ருவானவன் அவன் விதைக்கிற விதையுடைய அளவுகளெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளை ரொம்ப அப்படியே கர்த்தருக்குள்ளே இருக்கிறது போல காமிக்க செய்வான். நிறைய நேரங்களில் பார்த்துருக்குறோம். நம்ம ஜெபிக்க மாட்டோம், பாட மாட்டோம், ஆராதனை செய்ய மாட்டோம், கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க மாட்டோம், அதன்படி நடக்க மாட்டோம். ஆனால் நம்ம யார் கூடயாவது உட்காந்துருப்போம், டிவியில் பார்ப்போம், இல்லை மொபைலில் பார்ப்போம். அந்த வசனத்தை பார்க்கறதுனால நம்ம கரெக்டாக இருக்கிறோம் என்று சொல்லி மனசில் அவன் விதைச்சிக்கிட்டே இருப்பான். அதை நம்பிடாதீங்க, அதை நம்பிடாதீங்க. கர்த்தருக்கு பயந்தவர்கள் யார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, தீமையை விட்டு விலகிறவர்கள் தான். தீமையை விட்டு விலகாத ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தருக்கு பயந்தவர்கள் என்று சொல்ல முடியாது. அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற மனநிலை நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கொண்டு வரணும். எனக்கு பிரியமானவர்களே, உண்மையுமே நான் கர்த்தருக்கு பயப்படுறேன் அப்படின்னு சொன்னால் நான் எப்படியாப்பட்ட நிலைமையில் நான் இருக்கணும் என்பதை முதலாவது நம்ம தெரிஞ்சிக்கணும். இதுதான் இந்த நாளில் கர்த்தர் நமக்கு ஒரு அழகான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். இயேசுவின் நாமத்தினால அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு பெருசாக கடந்து வரணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் ஆண்டோடைய அன்புக்கு பாத்திரராக நம்ம இருக்கணுங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வசனம் சொல்லுகிறது, ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தையுள்ளவர்களாக இருங்கள், மேட்டிமையானவர்களை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள், உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதுவும் சொல்றாரு அடுத்த வசனம், ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லோ மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவர்கள் செய்ய நாடுங்கள் அப்படின்றார். நம்ம கர்த்தருக்கு பயப்படும் போது தான் இந்த சம்பவங்களை நம்முடைய வாழ்க்கையில உதிக்க ஆரம்பிக்கும்.
கர்த்தருக்கு பயப்படாதவர்களுடைய வாழ்க்கையில் இப்படியாப்பட்ட ஒரு ஆசீர்வாதங்கள் வராது. அப்போ இந்த நாளில் நமக்கு முன் அடையாளமாக பிதாவை நோக்கி எப்பொழுதும் ஆண்டவராக இயேசு பார்த்து ஜெபித்து கொண்டே இருந்தார். பிதாவுடைய சித்தத்தை இந்த பூமியில் செய்து கொண்டே இருந்தார். பிதாவுக்காக தன்னுடைய காரியங்களெல்லாம் விட்டு கொடுத்து காத்து கொண்டே இருந்தார். அதனால் கர்த்தருக்கு பயப்படுங்க, அப்போ தான் தீமை நம்மை விட்டு விலகும். எனக்குள்ள தீமை இருக்கிறது அப்படின்னு சொன்னால் நான் இன்னும் கர்த்தருக்கு பயப்படலை. எனக்குள்ள தீமை இன்னும் வேரோடு அழிக்கப்படலை அப்படின்னு சொன்னால் இன்னும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் கர்த்தருக்கு பயப்படலை. எனக்குள்ளே இருக்கிற விஷயங்களை நான் இன்னும் என்னால் சரிப்படுத்த முடியல அப்படின்னு சொன்னால் கர்த்தருக்கு பயப்படுகிற விஷயம் எனக்குள்ள ஒன்றுமே இல்லை. ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வார்த்தை அழகாக சொல்லுகிறது, தீ நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்று ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். பார்த்தீங்களா? ஆவியானவர் நமக்கு ஒரு காரியங்களை சொல்லி கொடுக்கிறார். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்று சொல்லுகிறார். அதனால தான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தருக்கு பயந்தால் மட்டும்தான் தீமையை விட்டு விலக முடியும். இன்று எத்தனையோ பேர் சபைக்கு வருகிறார்கள், போகிறார்கள், வார்த்தையை சொல்லுகிறார்கள், கேட்கிறார்கள், பேசுகிறார்கள், எல்லாம் நடக்கிறது. ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா தீமை உள்ள வேர் கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு நம்மளால் வளர விடாதபடிக்கு ஒரு முள்ளை முட்செடியை என்னதான் வெட்டினாலும், என்னதான் கரெக்டாக வேறு அறுத்து அதை கிளியர் பண்ணினாலும், இல்லை நெருப்பு சுட்டாலும், குறிப்பிட்ட காலங்கள் அந்த இடத்த எதையுமே யூஸ் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அடுத்த மழையிலேயோ இல்லை அடுத்த விஷயங்களையோ அதில் மறுபடியுமாக எங்கேருந்து தான் வரும் தெரியாது, மறுபடியுமாக முட்செடியே வரும். பார்த்துருக்கீங்க தானே? அதே மாதிரி தான் நாம் கர்த்தருக்கு பயப்படலை அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே இருந்த கிரியைகள் மறுபடியும் உருவாகும், அதே பாவ சிந்தனைகள் உருவாகும், அதே பாவ எண்ணங்கள் உருவாகும். இதுதான் நம்முடைய அடையாளம். கர்த்தருக்கு பயந்தா அவைகள் வராது. கர்த்தருக்கு பயப்படலை அப்படின்னு சொன்னால் இந்த கிரியைகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும். நாம் வேதத்தை வாசித்தும் கர்த்தருக்கு பயந்ததெல்லாம் கணக்கு கிடையாது. ஏசப்பாவோடு கூட இருந்தார். எத்தனையோ பேர் ஜனங்கள் இருந்தாங்க. இருந்துட்டு என்ன நடந்தது? அவர் அரெஸ்ட் பண்ண உடனே அப்படியே விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. அத்தனை நபர்களும் கூடவே இருந்தாங்கங்க, ஆனால் எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. ஆண்டவர் சொன்ன வார்த்தை நடந்தது. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயந்தது உண்மை அப்படின்னு சொன்னால் தீமை நம்முடைய வாழ்க்கையில் வராதபடிக்கு பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகுன்ற வார்த்தையின் பிரகாரமாய் இந்த வார்த்தையில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரட்டும். கிருபையும் ஆசீர்வதியும். இயேசு பிதாவே, ஆமென், ஆமென்.